P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலகநாயகன் நடிப்பில் நாயகன் திரைப்படம் ரீலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி மூணாவது நாள் எந்தெந்த திரையரங்கில் எத்தனை ஷோ ஓடுதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம குறிப்பாக பார்க்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து வேட்டையாடு விளையாடு எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது வரிசையாக பார்க்கலாம். நாயகன் மூன்றாவது நாள் திரையரங்கு வரிசை பட்டியலை பார்ப்போம். நாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு அருமையான ஒரு திரைப்படம். இளையராஜா இசையில் உலகநாயகன், சரண்யா பொன்வண்ணன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு ஆஸ்கர் அவார்டு வாங்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். திரையில் வெள்ளி விழா கண்ட ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் போல எந்த ஒரு திரைப்படமும் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக வெளிவந்த திரைப்படம் தான் நாயகன். கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முக்தா ஃபிலிம் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக போர்க்கே தரத்தில் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு நானூறு திரையரங்கில் ரிலீஸ் ஆகிருக்கு. குறிப்பாக நம்ம தமிழகத்தில் நிறைய இடங்களில் ரிலீஸ் ஆகிருக்கு. அதனைத் தொடர்ந்து கேரளா, மலையாளம் போன்ற பல இடங்கள்லையும் ரிலீஸ் ஆகிருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் நம்ம மதுரையை பார்த்துடலாம். மதுரை அண்ணா திரையரங்கில் ஆறு நாற்பதுக்கு ஒரு ஷோ, பத்து நாற்பதுக்கு ஒரு ஷோ. அதனைத் தொடர்ந்து கண்ணாதேவியில் ஆறு முப்பதுக்கு ஒரு ஷோ. அதனைத் தொடர்ந்து பிரியா திரையரங்கில் பத்து முப்பதுக்கு ஒரு ஷோ. ஐநாக்ஸ் மகாலில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு ஒரு ஷோ. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் தேட்டரில் பத்து நாற்பதுக்கு ஒரு ஷோ போடுது. மதுரையை சுற்றி உள்ள இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த அஞ்சாறு தேட்டரில் தான் அது ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் ரெகுலராக போயிட்டுருக்கு. குறிப்பாக நேற்று வந்து திரையரங்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து திருச்சி திருச்சியில் பார்த்தீங்கன்னா பொதுவாக எஸ்ஆர் மகளில் தான் பதினொன்றரைக்கு ஒரு ஷோ, ரெண்டரைக்கு, ஆறரை, பத்தரை, கிட்டத்தட்ட நாலு ஷோ ரெகுலராக அங்கே போயிட்டுருக்குங்க. குறிப்பாக திருச்சியில் இங்கே ரெகுலராக புக்கிங் ஷோவும் நல்லா ஆன்லைனில் அதிக அளவுக்கு போயிருக்கு. அடுத்தோட எல்ஏ சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஷோ போகுது, பத்து இருபதுக்கு. கிட்டத்தட்ட ரெண்டே ரெண்டு திரையரங்கெல்லாம் திருச்சி கிராமப்புற மக்கள்கள் அங்கே உள்ள சுற்றுவட்டாரத்தில் எல்லாருமே பார்க்கணும்னா இந்த தேட்டரில் நீங்கள் வந்து நாயகன் திரைப்படத்தை பார்க்கலாம், திருச்சி வட்டங்களில் உள்ள எல்லாருமே. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தை நம்ம பார்த்துடலாம். கோவையில் பார்த்தீங்கன்னா காஸ்மோவில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு ஒரு ஷோ போகிறது. அதனை தொடர்ந்து நாலு மணிக்கு ஒரு ஷோ. பிராட்வேயில் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏகாலுக்கு ஒரு ஷோ, பன்னெண்டரைக்கு ஒரு ஷோ போகுது. நாயகன் ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான். ஆனால் இந்த திரைப்படத்திற்கு ஒரு ஷோ ரெண்டு ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. கேஜிஎஸ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பத்தரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அடுத்து ஐநாக்ஸ் மகாலில் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நாலே காலுக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. எஸ்ஆர்கே மஹாலில் பார்த்தீங்கன்னா டிபிஆர் ஏழு மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சினி ஃபோலியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தரைக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. குறிப்பாக கோயம்புத்தூர் உள்ள சுற்றுவட்டார கிராமப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மஹால்கள் திரையரங்களில் இந்த திரைப்படத்தை கண்டு மகிழலாம். பிவிஆர் எம்ஆர்டி மஹாலில் ஏழே காலுக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. கோகுலம் சினிமாவில் ஆறு இருபதுக்கு ஒரு ஷோ. சங்கீதாவில் பார்த்தீங்கன்னா பத்தே காலுக்கு, அம்பாள் சினிமாவில் பத்து ஐம்பதுக்கு. கிட்டத்தட்ட இங்கேயும் பார்த்தீங்கன்னா மஹால் எல்லாம் தேட்டர் எல்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தேட்டருக்கு மேலே, குறிப்பாக ஸ்க்ரீன் ஒன்னாக இருந்தாலும் ஸ்க்ரீன் டூவாக இருந்தாலும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ இருந்தாலும் ரெகுலராக இங்கே கோவையில் ஒரு பத்து தேட்டருக்கு மேலே போயிட்டுருக்குங்க. சூப்பரான ஒரு திரைப்படம் நாயகன், மிகப்பெரிய ஒரு வெற்றி. கிட்டத்தட்ட மூன்றாவது நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடங்களில் ஹவுஸ்ஃபுல் ஷோ ஆக போகுது. ரிவ்யூ பார்த்துட்டு நிறைய பேர் இப்போ இருக்க ஜென்ரேஷன் இந்த திரைப்படத்தை அதிகமாக விரும்பி பார்க்குறாங்க. குறிப்பாக காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாபு சினிமாவில் ஓடுகிறது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுங்குவாரி சத்திரத்துலையும் ஒரு தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. குறிப்பாக தென்காசியில் பிஎஸ் மல்டிப்ளெக்ஸில் ஓடுது. திருநெல்வேலியிலும் பிஎஸ் மல்டிப்ளெக்ஸில் ஓடுது. அதனை தொடர்ந்து ஆலங்காலத்தில் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மல்டிப்ளெக்ஸ்லையும் போயிட்டுருக்கு குறிப்பாக இந்த திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் பவானியில் பவானியில் பார்த்தீங்கன்னா பத்தரை ஷோ, இரண்டரை ஷோ, ஆறரை, அதனை தொடர்ந்து பத்தரை. குறிப்பாக அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாம் ஈரோடு அந்த பக்கம் அரூர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. நாலு ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்கு. அங்கே ஹவுஸ்ஃபுல்லாக தான் ஓரளவு போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நூற்றம்பது பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ரெண்டாவது ஷோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பேர் இருக்காங்க. குறிப்பாக தொடர்ந்து குறைந்த விலையில டிக்கெட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரசிக பெருமக்கள் எல்லாருமே விரும்பி பார்க்குறாங்க. தேட்டருக்கு வராதவங்க கூட தேட்டரில் போய் இந்த திரைப்படத்தை கண்டு மகிழ்வது என்பது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இப்படி ஒரு தரமான ஒரு திரைப்படம் வருமானு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமும் நாயகன் ரிலீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக நாகர்கோயிலை பொறுத்தவரைக்கும் காவல் கிணறுல இருக்க கார்த்திகையில் இந்த திரைப்படம் ஒரு ரெண்டு ஷோ போயிட்டு இருக்கு ரெகுலராக. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தேனியில் ஒரே ஒரு தேட்டரில் போயிட்டு இருக்கு. அதனைத் தொடர்ந்து மற்ற வேலூர், இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை போன்ற பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு ஒரு ஷோ போயிட்டு இருக்கு. சென்னையில் என்னென்ன தேட்டரில் ஓடுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். குறிப்பாக ராம்தாஸில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு ஒரு ஷோ, ஆறரைக்கு ஒரு ஷோ போகிறது. ஏஜிஎஸ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்றுக்கு ஒரு ஷோ போகிறது. அதனைத் தொடர்ந்து ப பதினோரு மணிக்கு ஒரு ஷோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. பதினோரு மணிக்கு ஒரு நாலு ஷோ போகுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மஹால்லே நாலு ஷோ போட்டிருக்காங்க. ரோகிணி திரையரங்கில் பத்து மணிக்கு ஒரு ஷோ, இரு ஏழு மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஏஜிஎஸ் டி நகரில் பார்த்தீங்கன்னா பத்தே காலுக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. ஏஜிஎஸ் பார்த்தீங்கன்னா மதுரவாயில் பக்கத்தில் இருக்குது ஒன்பதே காலுக்கு ஒரு இது போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து பத்தே காலுக்கு ரெண்டு ஸ்க்ரீனாக போட்டு விட்ருக்காங்க உங்களுக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரீனில் ஓடுது. அதை தொடர்ந்து மாயாஜாலில் ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு ஒரு ஷோ, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆறரைக்கு ஒரு ஷோ, ஈவினிங் ரெண்டு ஷோங்க. சூப்பரான ஒரு ஷோ, ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து வராங்க. பிவிஆர் மஹாலில் பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்துக்கு ஒரு ஷோ, மூணு முப்பத்தஞ்சுக்கு ஒரு ஷோ, ஏழே காலுக்கும் ஒரு ஷோ போடுறாங்க. நாயகன் தரமான சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறது சென்னையிலும். ஜனதா தேட்டர் பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு ஒரு ஷோ போகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா க அதனை தொடர்ந்து க ரோகிணி தேட்டரில் பார்த்தீங்கன்னா பத்து காலுக்கு ஒரு ஷோ போடுது. ஏஜிஎஸ் பார்த்தீங்கன்னா நாவலூரில் பத்தே காலுக்கு ஒரு ஷோ போகுது. மினி சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஆறே காலுக்கு ஒரு ஷோ. காசி தேட்டரில் ஒன்று முப்பதுக்கு ஒரு ஷோ போயிட்டு இருக்குங்க. பிவிஆர் அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா பத்து இருபத்தஞ்சுக்கு ஒரு ஷோ போகுது. ஜிகே போரூரில் கோபாலகிருஷ்ணாவில் நாலரை ஷோ ரெகுலராக போய் பிவிஆர் ஈசிஆர் பார்த்தீங்கன்னா மூணு நாற்பதுக்கு ஒரு ஷோ போயிட்டுருக்குது. ஐநாக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆற்காடில் மூணு இருபத்தஞ்சுக்கு ஒரு ஷோ போயிட்டுருக்குங்க. குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, திண்டுக்கல், திருச்சி இது போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மூணு ஷோ ரெண்டு ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. உலகநாயகனோட ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை மிக அருமையாக கொண்டாடுகிறார்கள். மூணாவது நாளாக சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது.
தன்னோட ரசிகர்கள் பொறுத்த வரைக்குமே நாயகனை கொண்டாடும் அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம் களத்தில் இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடும். ரெகுலராக எந்தெந்த திரையரங்கில் எந்தெந்த திரைப்படங்கள் ஓடுகிறதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். குறிப்பாக நாயகன் எந்தெந்த ஊர்களில் ஓடுகிறதுன்னு சொல்லி குறிப்பாக நம்ம வரிசைப்பட்டியல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் தினமும். கிட்டத்தட்ட உங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்ச திரையரங்கு எல்லாத்தையுமே வரிசைப்பட்டியல் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஊர்களில் நாயகன் திரைப்படம் எந்தெந்த ஊரில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஊரையும் கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். குறிப்பாக நாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆக்ஷன், ஒரு சென்டிமெண்ட் கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். இண்டஸ்ட்ரியிலே மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த திரைப்படம் தாங்க. தரமான சம்பவங்கள் செய்து படத்தோட கதைகளம் என்பது மணிரத்னம், இளையராஜா இருவருமே இணைந்து இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக ஆக்கினார். பாடலும் சரி, பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சிறப்பான ஒரு சம்பவம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற சில மகால்லாம் பார்த்தீங்கன்னா இருபது பேர் பதினஞ்சு பேர் இருந்தாலே குறிப்பாக திரையரங்கில் படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதனை தொடர்ந்து ஷோவும் ஓடிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி பத்து பேருக்கு மேலே இருந்தாலே அந்த ஷோ ஓட்டிடுவாங்க. பத்து பேருக்கு மேலே இருந்தாலே ஒரு டிக்கெட்டு நூறுரூவானாலே கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா. அதில் நாலு ஷோ ஓட்டினாலே நாலாயிரத்தி ஐநூறுரூவா கரண்ட் பில். அந்த மாதிரி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் திரையரங்கில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து வேட்டையாடு விளையாடு திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழு இரண்டாவது நாளாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படம் கேரளாவில் தான் ஒரு முப்பத்தஞ்சு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. திருவனந்தபுரம், எர்ணாகுளம், பத்தனந்தட்டை, கொச்சின் இந்த மாதிரி ஏரியாவில் மெயின் சிட்டி சிட்டி எங்கே இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கேரளாவிலையும் கலைகிறது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் குறிப்பாக இந்த திரைப்படம் போயிட்டு இருக்குங்க. மினிராஜாவில் பார்த்தீங்கன்னா நாலே காலுக்கு ஒரு ஷோ, ரோஹிணியில் நாலு மணிக்கு ஒரு ஷோ, பிவிஆர் அண்ணா நகரில் பதினொன்றரைக்கு ஒரு ஷோ, இதை தொடர்ந்து சீனிப்பொலியில் பார்த்தீங்கன்னா ஒம்போதரைக்கு ஒரு ஷோ போடுறாங்க. மாயாஜாரில் பார்த்தீங்கன்னா அஞ்சே காலுக்கு போடுறாங்க. பிவிஆர் மஹாலில் சிபிஆரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பதுக்கு, பிவிஆரில் பார்த்தீங்கன்னா அதே பன்னெண்டரைக்கு ஒரு ஷோ போடுறாங்க. அதே பிவிஆர் ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா பத்தே காலுக்கு போடுறாங்க. அதனை தொடர்ந்து ஐநாக்ஸில் பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபதுக்கு போடுறாங்க. பிவிஆர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போரூர் பக்கத்தில் அங்கேயும் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு போடுறாங்க. குறிப்பாக இங்கே வேட்டையாடு விளையாடும் திரைப்படமும் சென்னையில் மட்டும் குறிப்பாக ஒரு பதினஞ்சு திரையரங்கில் ஓடுங்க. குறிப்பாக ஒரு நூறு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. மற்ற ஊர்களில் இந்த திரைப்படங்களுக்கு சரியாக எங்கெங்கே போகும்னு சொல்லி எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை நீங்கள் கரெக்டாக கொடுங்க. வேட்டையாடு விளையாடு திரைப்படமும் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இன்னும் ரசிகர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு கௌதம் வாசுதேவ் இயக்கத்தில் உலகநாயகன், ஜோதிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் கேரளாவிலையும் அதிகமாக எதிர்பார்ப்பு கொடுத்து கலக்கு கலக்குன்னு கலக்கிறது. திரையரங்கு வரிசை பட்டியலும் நம்ம குறிப்பாக பார்த்தோம். உங்கள் ஊரில் ஓடுறதை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாயகன் எந்தெந்த ஊர்களில் மூணாவது நாள் எந்தெந்த திரையரங்கில் எத்தனை ஷோ ஓடுதுன்னு தான் ரெகுலராக பார்த்தோம். அதனை தொடர்ந்து வேட்டையாடு விளையாடு ரெண்டாவது நாள் எந்தெந்த ஊரில் ஓடுதுன்னு பார்த்தோம். குறிப்பாக உங்கள் ஊரில் எந்த ஊரில் இந்த திரைப்படங்கள் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாயகன் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ரீ ரிலீஸில் சக்க போடு போடுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாயகன் ரீ ரிலீஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு சந்திப்போம். நாளை.